வணக்கம், இது Wonder Channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது என்னென்னா, வீட்டில் இருந்தபடி PAN CARD apply பண்ணுவது எப்படி என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். PAN CARD வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான அத்தியாவசிய பொருள் ஒன்றாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பே பேங்க்கு போய் அமௌண்ட்டு வந்து டெபாசிட் பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே அளவுக்கு மீறி எடுக்கும்போது, வித்ட்ரா பண்ணும்போது, இப்படி பல வகையான நேரங்களில் வந்து PAN CARD நம்பரில் கண்டிப்பாக கேட்குறாங்க. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவதுக்கும் இந்த PAN CARD நம்பர் வந்து தேவைப்படுது. இப்படி பல வகையில் யூஸ் பண்ணக்கூடிய PAN CARD வந்து நம்ம வந்து apply பண்ணுறதுக்கு வெளியே போய் apply பண்ணுறோம். வெளியே போய் apply பண்ணும்போது நிறையா அமௌண்ட்டு வந்து வசூலிப்பதாக என் ஃப்ரெண்டு வந்து சொன்னார். அதனால் மக்களுக்கு யூஸ் ஆகும் விதமாக நான் வந்து வீட்டிலிருந்தே எப்படி PAN CARD apply பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆன்லைன் PAN CARD apply அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். அதில் அஃபிஷியல் வெப்சைட்டான என்எஸ்டிஎல் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்தீங்கன்னா கேட்டகரி ஆஃப் அப்ளிகண்ட் இல்லை, இண்டிவிஜுவல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு செலக்ட் கொடுங்க. அதில் அதர் இண்டிவிஜுவல்ஸ் அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணியதும் area code, A O type, range code, A O number இதில் நீங்கள் எதுவுமே ஃபில்ஃபில் பண்ண வேண்டாம். இதில் நீங்கள் நேஷ்னல் அண்டு இன்டர்நேஷ்னல் டேக்ஸுக்கான சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் இருக்கும். நீங்கள் நேஷ்னல் டேக்ஸபிள் டீட்டெயில்ஸ்னால் இதை கிளிக் பண்ணி போங்க. இன்டர்நேஷ்னல் டேக்ஸபிள் ஏஓ டீட்டெயில்ஸ்னால் நீங்கள் இதை கிளிக் பண்ணி போய்க்கலாம். இப்போ நான் நேஷ்னல் டேக்ஸபிள் டீட்டெயில்னால நான் இதை கிளிக் பண்ணுறேன். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனதும் ஒரு பேஜ் ஒன்று வரும். அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய ஊரை கரெக்டாக கொடுங்க. இது நான் we series கொடுத்தீங்கன்னா we series உள்ள நே ஊர் லிஸ்ட்லாம் வரும். எம் கொடுத்தீங்கன்னா மதுரை, மாயவரம் இப்படிங்கிற லிஸ்ட்டெல்லாம் வரும். நான் we we கொடுக்குறேன், விருதுநகர் நான், அதனால் வி என்ற இதை செலக்ட் பண்ணுறேன், விருதுநகர்.
என்னுடைய சர்க்கிள் கொடுத்துட்டு நான் சப்மிட் கொடுக்குறேன். கொடுத்தோன்னே இதில் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்ஃபில் ஆயிரும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய நேம் கொடுங்க. நேம் கரெக்டாக கொடுங்க. எல்லாத்துமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்ஸில் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய நேம் வந்து ஃபஸ்ட் நேம் கொடுங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட் நேம் கொடுங்க. மிடில் நேம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், பட் லாஸ்ட் நேம் வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இரண்டாவது, நீங்கள் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுக்கும்போதே உங்களுக்கு வந்து கீழே வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகி வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN கார்டில் வந்து பிரிண்ட் ஆகி வரக்கூடிய இது. எனக்கு வந்து இந்த இது வந்து இந்த நேம் இருக்கட்டும் அப்படிங்கிற நினச்சிங்கன்னா விரும்பிங்கன்னா இதே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு PAN கார்டில் பிரிண்ட் ஆகி வரும்போது இது வேண்டாம், என்னுடைய நேம் மட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்க விரும்புனீங்கன்னா அதுக்கேற்ற போல் நீங்கள் வந்து இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்னொரு நேம் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஆட் பண்ண விரும்புனீங்கன்னா எஸ் கொடுத்து உங்களுடைய நேம் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துக்கலாம். இல்லை விரும்பலை அப்படின்னா நோ கொடுத்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். உங்களுடைய ஜெண்டர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுக்கும்போது கரெக்டாக கொடுங்க. ஏதாவது தப்பாயிருச்சு அப்படின்னீங்கன்னா ஃபர்தராக ரீ apply தான் பண்ணோம். ரீ apply பண்ணோம் அல்லது கரெக்ஷன் பண்ணோம். கரெக்ஷன் பண்ணும்போது ஃபர்தராக ஒரு அமௌண்ட்டு கேட்கத்தான் செய்யும். ஸோ நீங்கள் கொடுக்கும்போதே கரெக்டாக உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து ஐடி ப்ரூஃபில் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்பா நேம் கொடுங்க. பெண்கள் மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுடைய ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துக்கலாம். இல்லை எனக்கு அப்பா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய அந்த ஃபீல்ட் ஆஃப் ஆப்ஷன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா நேம் இருக்கும், அதில் அம்மா நேம் கொடுத்துக்கோங்க. இதுலேயும் கண்டிப்பான லாஸ்ட் நேம் கண்டிப்பான முறையில் நாம் கொடுத்தே ஆகணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய PAN CARD நம்பரில் அப்பா நேம் பிரிண்ட் ஆகி வரணுமா அம்மா நேம் பிரிண்ட் ஆகிமா வரணுமா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். கண்டிப்பான முறையில் இரண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று நம்ம செலக்ட் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு யார் நேம் விருப்பமோ அவங்க நேமை வந்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய அட்ரஸ் கரெக்டாக கொடுங்க. அட்ரஸ் ப்ரூஃபில் ஐடி ப்ரூஃபில் உள்ள அட்ரஸை கரெக்டாக கொடுங்க. அஃபிஷியல் அட்ரஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுங்க. இல்லை அப்படின்னா ரிசனல் அட்ரஸ் உங்களுடைய எந்த அட்ரஸே கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் வந்து ரீசனல் ஆஃபீஸ் இதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் எந்த அட்ரஸ் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கு சப்மிட் கொடுத்தோனையும் உங்களுடைய PAN CARD வந்து சென்ட் ஆகி வரும். அதனால் நீங்கள் எந்த ஆஃபீஸ் அட்ரஸோ எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ கரண்ட்டில் எந்த அட்ரஸ் இருக்கீங்களோ அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய காண்டாக்ட் டீட்டெயில்ஸு இதில் வந்து இந்தியா செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் கொடுத்துருங்க. மெயில் ஐடி இருந்துச்சுன்னா மெயில் ஐடி கொடுங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க.
உங்களுடைய ஆதார் நம்பர் கரெக்டாக கொடுங்க. ஆதார் நம்பர் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். நீங்கள் கொடுத்துட்டு உங்களுடைய நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் என்னவா இருக்கிறீங்க அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் கேட்கும். நீங்கள் வந்து எம்ப்ளாயி அப்படின்னா எம்ப்ளாயி செலக்ட் பண்ணிக்கோங்க. எம்ப்ளாயி செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? இங்கே வேலை என்ன வேலை பார்க்குறீங்களோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரூஃபு, இதில் எதுவும் பண்ண வேண்டாம். ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பான முறையில் ஒரு அட்ரஸ் ப்ரூஃபு, ரெண்டு ஐடி ப்ரூஃப் கொடுக்கணும். ரெண்டு ஐடி ப்ரூஃப் ஏன் கேட்குறாங்க அப்படின்னா ஆன்லைனில் வந்து உங்களை பார்க்காம வந்து பார்க்குறாங்க, செக் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய வெரிஃபிகேஷன் வந்து ஒன் ஆர் மோர் தென் பண்ணுறதுக்காக ரெண்டு ப்ரூஃப் வந்து கண்டிப்பாக கேட்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் உள்ளது மட்டும்தான் நீங்கள் வந்து கொடுக்க முடியும். வேறு எந்த ஒரு ப்ரூஃபுமே நீங்கள் கொடுக்க முடியாது. ஸோ இதில் உள்ள ப்ரூஃபெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன ப்ரூஃப் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ்ஸு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் டைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் டைப் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஊர் நேம் இங்கே கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து டிரான்சாக்ஷன், அதான் அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் கேட்கும். அதை கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து நெட்டில் தான் பே பண்ணி ஆகணும். நெட்டில் தான் டிரான்சாக்ஷன் பண்ணி ஆகணும். நெட் பேங்கிங் வச்சுருக்கவங்க வந்து இதை செலக்ட் பண்ணி பண்ணலாம். லிஸ்ட் ஆஃப் பேங்கிங் அவைலபிள் இருக்குது. அதில் என்னென்ன பேங்கிங் அவைஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய லிஸ்ட் ஆஃப் பேங்க் வரும். இதில் செலக்ட் இதில் உண்டான பேங்க் வந்து இங்கே வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு டெபிட் கார்டு தான் இருக்குது, கிரெடிட் கார்டு தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை செலக்ட் பண்ணி உங்களுடைய அமௌண்ட்டை வந்து இதில் நீங்கள் பே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து செல்ஃபுக்கு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய சிக்னேச்சர் அண்டு உங்களுடைய டாக்குமெண்ட் இந்த மூணுமே வந்து ஸ்கேன் பண்ணதை வந்து அப்லோடு பண்ணிடுங்க. அப்லோடு பண்ணியதும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அப்லோடு பண்ணியாச்சு அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு அப்லோடு ஆகலை அப்படின்னா இங்கே வந்து டிஸ்பிளே ஆகாது. இங்கே டிஸ்பிளே ஆயிடுச்சாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணால் தான் நீங்கள் அப்லோடு பண்ணது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். லாஸ்ட்டாக சப்மிட் கொடுக்காதீங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒன்ஸ் ஒரு டைம் வந்து ஃபஸ்ட்லேருந்து ஃபைனல் வரைக்கும் நம்ம போட்ட இதெல்லாமே கரெக்டாக இருக்கா, டேட்டாலாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணுறது வந்து உங்களுடைய நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்களுடைய அட்ரஸ் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்களுடைய contact details, number, mobile number, அப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக வந்து உங்களுடைய ஆதார் CARD நம்பர் இப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். ப்ளஸ் உங்களுக்கு ஒரு இதனுடைய அப்ளிகேஷன் வந்து பிரிண்ட் ஆகி வரும். நீங்கள் வந்து என்ன பண்ண பிடிஎஃப் ஃபைலில் வரும். அந்த பிடிஎஃப் ஃபைலில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதில் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளஸ் உங்கள் மெயிலையும் ஏற்றி வச்சுக்கோங்க, சென்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு காப்பி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம என்னென்ன apply பண்ணோம், என்னென்ன என்க்ளோஸ் பண்ணோம், அந்த ப்ரூஃபெல்லாம் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மூணு ப்ரூஃபு நான் பண்ணுற மூணு ப்ரூஃபும் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா ஜெராக்ஸ் வச்சுக்கணும். ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு இரண்டு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ வந்து கண்டிப்பான முறையில் எடுத்துக்கணும். எடுத்து வச்சுட்டு அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் ஆகி வந்தோடனே அதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஒட்டணும். இன்னொரு ஃபோட்டோ வந்து லெஃப்ட் சைடில் வந்து அட்டாச் பண்ணி வச்சுக்கோங்க. அட்டாச் பண்ணிட்டு ஒரு அப்ளிகேஷனில் அந்த ஃபோட்டோ மேலே சைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அங்கங்கே சிக்னேச்சர் கேட்டிருக்கோம், அப்ளிகேண்ட் சைனு, அதெல்லாம் சிக்னேச்சரை சைன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ப்ரௌன் கலர் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் வந்து கண்டிப்பான முறையில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் PAN அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இதிலெல்லாம் நீங்கள் பிரிண்ட் எழுதலாம், இல்லை பிரிண்ட் எடுத்தும் ஒட்டலாம். நீங்கள் என்ன பண்ணணும், அப்ளிகேஷன் ஃபார் PAN போட்டு இதனுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அக்னாலஜ்மெண்ட் நம்பர். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் தான் நீங்கள் கரெக்டாக கொடுக்கணும். இல்லை அப்ளிகேஷன் நம்பர் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரம் அட்ரஸ்ஸு, ஃப்ரம் அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் இதில் கொடுத்துக்கோங்க. உங்கள் அட்ரஸ் இதில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் ஃப்ரம் அட்ரஸ் வந்து உங்கள் அட்ரஸ் கொடுத்துக்கோங்க. டூ அட்ரஸ் வந்து இந்த இதை கரெக்டாக கொடுங்க. இந்த டூ அட்ரஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ் இதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஃபார்மேட்டை வந்து இந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு அப்லோடு வந்துச்சுன்னா நீங்கள் இதில் பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த டூ அட்ரஸ் இதை கொடுத்துக்கோங்க பாஸ் பண்ணி. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் செலக்ட் பண்ணி இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இதுக்கு வந்து போ போஸ்ட் பண்ணிடுங்க. போஸ்ட் பண்ணிடுங்க அல்லது ஸ்பீட் போஸ்ட் போட்டுருங்க. ஸ்பீட் போஸ்ட் போட்டதும் உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் டேஸில் வந்து PAN CARD வந்து வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த அக்னாலஜி நம்பரை வச்சு நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்த்துக்கலாம். எப்படி ஸ்டேட்டஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.